இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 20ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூராடம் பகல் 11:48 வரை, அடுத்து உத்திராடம். திதி தேய்பிறை சப்தமி இரவு 7:01 வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் பத்திரை காலை 6:46 வரை, அடுத்து பவம். யோகம் சித்தம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 3லேருந்து 4. சந்திராஷ்டமம் மாலை 6:04 வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனத்தோடு இருங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள், பொறுமையோடு இருக்கவும், யாரிடமும்.